ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ராகி மாவு, கடலைப்பருப்பு, சொரக்காய், வேர்க்கடலை, கேரட் இதெல்லாம் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு அடை ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே போல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட, புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே நிறைஞ்ச ஒரு ரெசிபி. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சின்ன டம்ளர், ஒரு டம்ளர் நிறைய கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து உங்களோட விருப்பம், உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம இது வந்து வெங்காயம், தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் தக்காளி யூஸ் பண்ணி மட்டும்தான் இந்த சட்னி ரெடி பண்ண போகிறோம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நாலு பல்லு பூண்டு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனை சுத்தமாக போயிருக்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஆற வச்சுட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சட்னி. பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சட்னியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். தாளிக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். தாளிக்காமல் செஞ்சாலும் இந்த சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிங்க அப்படின்னா தாளிப்பு ரெடி ஆகிடும். தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். நல்லா லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அதே போல் ஓரளவுக்கு திக்காகவும் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க.
இப்போ இதை பருப்பை வந்து நம்ம ஓரத்தில் வச்சிடலாம். நீங்கள் கடலை பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஓரத்தில் இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு நான் சுரக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மெலிசான சுரக்காயை ஓரளவுக்கு சின்னதாக எடுத்திருக்கேன். இது வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். துருவனை கேரட் ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன், அதையும் மாற்றிக்கிறேன். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ரெண்டு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்ச கடலைப்பருப்பை தான் சேர்க்கணும். இது வந்து கால் கப்பு வறுத்த வேர்க்கடலை ஒன்று பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலை பருப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் பருப்பு அளந்து அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ராகி மாவு கூட நீங்கள் ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சுரக்காய், வெங்காயம் இதிலெல்லாம் ஏற்கனவே ஈரப்பதம் இருக்கும். அதனால் நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சுரக்காயில் உள்ள தண்ணியை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சியில் உள்ள அந்த பருப்பை மிக்ஸ் கழுவி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான பேட்டராக ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. நம்ம வந்து ரொட்டி மாதிரி செய்ய போகிறோம், அதனால ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ வந்து நம்ம தவாயில் இதை சேர்த்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இங்கே தோசைக்கல் நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் கூட இதை யூஸ் பண்ணி நீங்கள் ரொட்டி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு மாவு சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஈக்குவலாக ஈவனாக நல்லா திரட்டி விடணும். நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு நல்லா கிடைக்கும். திக்காக திரட்டுனீங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. நல்லா மெலிசாக திரட்டும் போது தான் அந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நிறைய சேர்க்கும்போது நமக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பாக கிடைக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எண்ணெய் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அது போல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் சாப்பிட்ற பசங்களாக இருந்தால் நெய் சேர்த்து இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு அந்த சைடு குக் பண்ணிக்கலாம். லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வேர்க்கடலையோடு சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுருக்கிற இந்த thakkali chutney நல்லா இருந்தது. புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் வெல்லம் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு இதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதே போல் சட்னி ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி கிரேவி ரெசிபிஸும் நிறையவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க்கும் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பாய்.